ஓகே, நான் வந்து இப்போது இந்த வீடியோ காட்டியிருப்பேன். நிறைய முறை என்ன பண்ணுவேன்னா, டிரைவ் கியரில் போயிட்டு நியூட்ரல் பண்ணுறது, அகைன் டிரைவ் கியர் போகிறதுன்னு மாற்றி மாற்றி பண்ணியிருப்பேன். ஒரு ஒரு பள்ளத்துக்கு ஒரு ஒரு ஸ்பீட் பிரேக்குக்கும் டேர்னிங் எல்லாம் பண்ணியிருப்பேன். நீங்கள் ஆரம்பத்தில் இவ்வளோ பள்ளம்னா பரவாயில்ல, பள்ளத்துக்கு மட்டும் மேட்டுக்கு மட்டும் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இது எங்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு புரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து ரிஸ்க்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தெரியாமல் ரிவர்ஸ் கியர் போட்டிங்கன்னா அது 100% ரிஸ்க் ஆகிடும். அதனால் இப்போ நாங்கள் வந்து நிறைய கார் ஓட்டுறோம், அதனால் வந்து அந்த காரோட சிஸ்டத்தை புரிஞ்சுன்னு ஓட்டுவோம். நீங்கள் ஓட்ட போகிறது இந்த உங்கள் ஒரு கார் மட்டும்ன்றதுனால நீங்கள் ஈஸியாக இதை கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரிஸ்க்கு தவிர்க்கலாம். இது 100% ரிஸ்க் இல்லை, பட் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக ஓட்ட வேண்டியது உங்கள் பொறுப்பு. சரிங்களா? All the best, thank you. So இப்போ வந்து நார்மல் டிரைவ் கியரில் வண்டி போகுது. இப்போ நான் ஆக்ஸ் யூஸ் பண்ணுறேன். இங்கே ஒரு பள்ளம் இருக்குது. ஸோ நான் நியூட்ரல் பண்ணிடுறேன். இந்த பள்ளத்தை கிராஸ் பண்ணுறேன். இப்போ மறுபடியும் டிரைவ் கியர் போடுறேன். நான் ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். மறுபடியும் ஸ்பீட் பண்ணுறேன். மறுபடியும் ஆக்ஸ் கொடுக்குறேன். ஸோ இங்கே வந்து ஒரு டேர்னிங் வருது. ஒரு டேர்னிங் வருதுனால இப்போ நான் என்ன பண்ணுறேன், டிரைவ் கியர் போட்டுக்கிறேன். நியூட்ரல் பண்ணிட்டேன். பிரேக் மேலே கால் இருக்குது. இங்கே ஒரு ஸ்பீட் பிரேக் இருக்குது. ஸோ லைட்டாக பிரேக் அடிக்கிறேன். லெஃப்ட் 1 2 3 4 சொல்லிட்டு நம்ம ஆஸ் யூஸ்வல் ஸ்டேரிங் திருப்புறேன். ஸ்டில் வந்து நியூட்ரலில் தான் இருக்குது காரு. இப்போ நான் ஸ்டெடி பண்ணுறேன். இப்போ அகைன் நான் டிரைவ் கியர் போட்டு வண்டியை மூவ் பண்ணுறேன். ஸோ ஆக்ஸ் கொடுக்குறேன். இங்கே ரோடு டேமேஜாக இருக்குது, நியூட்ரல் பண்ணிட்டேன். எதிர்க்க கார் வருது, ஸோ நியூட்ரல் பண்ணிட்டேன். அகைன் நான் பர்ஃபெக்டாக நம்ம ட்ராக் பிடிச்சாச்சு. இப்போ டிரைவ் கியர் போடுறேன். இப்போ நான் ஆக்ஸ் கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி பள்ளம் மேடு இருந்தாலும் சரி, ஒரு வளைவு வந்தாலும் சரி, எனி டிஸ்டர்பன்ஸு. ஸோ நான் எவ்வளோ ஸ்பீடானா வண்டி ஓட்டுறேன். இங்கே பார்த்தோன்னா ரோடு வந்து டேமேஜாக இருக்குது. அதனால் என்ன பண்ணுறேன், நியூட்ரல் பண்ணிக்கிறேன். நியூட்ரல் பண்ணிவிட்டு இந்த டிச்சு, இந்த பள்ளமேட்டை நான் கிராஸ் பண்ணுறேன். அகெயின் டிரைவ் கியர் போடுறேன், வண்டி ஓட்டுறேன். மறுபடியும் ஸ்பீட் பிரேக் இருக்குது, நியூட்ரல் பண்ணிட்டேன். இந்த ஸ்பீட் பிரேக்கை நான் நியூட்ரலில் கிராஸ் பண்ணுறேன். டிரைவ் கியர், அகெயின் லைட்டாக பிரேக்கு, நியூட்ரல், அகெயின் ஸ்பீட் பிரேக்கை நியூட்ரலில் கிராஸ் பண்ணுறேன். மறுபடியும் டிரைவ் கியர், ஆக்சிலேட்டர். அதாவது நம்ம மேனுவல் கியரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பள்ளத்துக்கும் கிளச்சை அழுத்தி இப்போ கிராஸ் பண்ணுவோம். எப்போல்லாம் நம்ம கிளச்சை அழுத்துறோமோ அப்போல்லாம் வந்து மைலேஜ் தான். இங்கே பாருங்கள், டேனிங் வருது. ஸோ நியூட்ரல் பண்ணிட்டேன். ஸ்டீரிங் 1 2 3 4 பண்ணிட்டேன். டிரைவ் கியர் போடுறேன். Again steady 1 2 3 4. So இந்த மெத்தடை வந்து நீங்கள் மினிமம் சிட்டியில் தான் பண்ணணும். ஒரு 30 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு தான் பண்ணணும். ஹைவேஸில் 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும்போதோ 80ல் போகும்போதோ நீங்கள் நியூட்ரு பண்ணக்கூடாது. இங்கே பாருங்கள், லைட்டாக பிரேக் அடிக்கிறேன். நான் நியூட்ரு பண்ணிட்டேன். நியூட்ரு பண்ணிவிட்டு பொறுமையாக அந்த கார் வருது, கிராஸ் பண்ணுறேன். இப்போ டிரைவ் கியர் போட்டுட்டு நான் மூவ் பண்ணிக்கிறேன். ஸோ நல்லா ஸ்பீட் பண்ணுறேன். அகெயின் நியூட்ரல், பிரேக் அடிக்கிறேன். Brake, brake, right 1 2 3 4, again 1 2 3 4, again drive gear, then accelerator. இந்த மாதிரி பள்ளம் மேடு லெஃப்ட்டு ரைட் எல்லாம் சிட்டியில் நம்ம நியூட்ரு பண்ணோம்னா கண்டிப்பாக மைலேஜ் இன்க்ரீஸ் ஆகும். இது எப்படின்னா, நீங்கள் எப்படி வந்து நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக் காரில் இந்த மேனுவல் கியர் யூஸ் பண்ணுறீங்களோ, 1 2 3 4 யூஸ் பண்ணுறீங்களோ, அந்த மாதிரி இதை வந்து ஒரு நியூட்ரல் பண்ணுறது மூலயமா நம்ம நிறைய மைலேஜ் எடுக்கலாம். அந்த கிளச்சு பிளேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் டைம், ஒரு 30,000 கிலோமீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா மைலேஜ் குறைஞ்சிடும். அப்படி இல்லாமல் ஒரு 50,000 கிலோமீட்டருக்கு இந்த கிளச்சை வந்து டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கலாம். எந்த காரணத்துக்கு கொண்டா நியூட்ரல் பண்ணி ஆக்ஸ் கொடுத்துறாதீங்க. இங்கே பாருங்கள், வண்டி போயிட்டே இருக்குது. நான் நியூட்ரல் பண்ணிட்டேன். ஸோ கார் வந்து ஸ்மூத்தாக போகுது. எனி டிஸ்டர்பன்ஸு. ஸோ நான் ரைட் லெஃப்ட்லாம் பார்க்குறேன். இப்போ இது வரைக்கும் அந்த கார் பார்த்தீங்கன்னா நியூட்ரலில் தான் போயின்னு இருக்கு. ஸோ இங்கே ஒரு டேர்னிங் வருது, ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. ஸோ மெதுவாக நான் என் கார் நியூட்ரலில் தான் இருக்குது. அழகாக ரைட் 1 2 3 4 திருப்புறேன். ஸ்டெடி பண்ணிட்டேன். இப்போ டிரைவ் கியர் போடுறேன். இப்போ நான் ஆக்சிலேட்டர் யூஸ் பண்ணுறேன். இந்த மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ஆட்டோமேட்டிக் காரில் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து உலகத்தில் யாருமே சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க.
ஸோ நான் வந்து இப்போ டிரைவ் கியரில் போயின்னு இருக்கேன், நல்ல ஸ்பீடில் போகிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீட் பிரேக் இருக்குது. ஸோ நான் நியூட்ரு பண்ணிட்டேன். கார் நல்லா ஃப்ரீயாக போகுது. மெதுவாக பிரேக் அடிக்கிறேன். ஸ்பீட் பிரேக் ஏறி இறங்கிட்டேன். மறுபடியும் drive gear, light aux, again neutral. எப்போல்லாம் வந்து பள்ளம் மேட்டில் வந்து நம்ம வந்து நியூட்ரு பண்ணி போகிறோமோ அப்போ வந்து கண்டிப்பாக வந்து கிளச்சு பிளேட்டு, இந்த ஆட்டோமேட்டிக் காரில் இருக்கிற இந்த கிளச்சு சிஸ்டம் வந்து டேமேஜ் ஆகாது. Thank you. Hi friends, இன்றைக்கி என்ன டாபிக் பார்த்தீங்கன்னா, ஆட்டோமேட்டிக் காரில் நல்ல மைலேஜ் எடுக்கிறது எப்படி, அதே மாதிரி மைலேஜ் ரொம்ப வருஷம் நம்ம அந்த காருக்கு வரணும்னா என்ன மெயின்டைன் பண்ணணும், ரெண்டு விஷயம் சொல்ல போகிறேன். இந்த ஆட்டோமேட்டிக் காரில் வந்து எதில் எந்த காரில் பண்ணோன்னா, எந்த காரில் வந்து மேனுவல் ப்ளஸ் மைனஸ் இருக்கோ அந்த காருக்கு மட்டும் தான் பொருந்தும். நான் வேறு எந்த காருக்கும் நான் செக் பண்ணல, இந்த காரை மட்டும் செக் பண்ணியிருக்கேன். ஸோ ஆட்டோமேட்டிக் காரில் வந்து ஏன் மைலேஜ் கம்மியாக வருது, மேனுவல் கியரில் ஏன் ஜாஸ்தி வருதுன்னா ரொம்ப சிம்பிள். மேனுவல் கியரில் பார்த்தா நம்ம அடிக்கடி கிளச் அழுத்துவோம். இந்த பள்ளம் மேடு அங்கெல்லாம் கிளச் அழுத்துறதுனால இந்த கார் வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் டிஸ்டன்ஸு போகும். அதனால் இந்த கிளச் பிளேட் டேமேஜும் வந்து கொஞ்சம் கம்மி தான். ஒரு 40,000 கிலோமீட்டர் வரைக்கும் போவோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவாங்கன்னா மெக்கானிக்கு 40,000 கிலோமீட்டரில் மேனுவல் கியரில் வந்து கிளச் பிளேட் மாற்றுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆட்டோமேட்டிக் காரில் அந்த மாதிரி நம்ம வந்து கேள்விப்பட முடியாது. கிளச் பிளேட் மாற்றணும், அதுவும் டோட்டல் டிரான்ஸ்மிஷனே மாற்றுற மாதிரி இருக்கும். அது யாரும் வந்து அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி அவ்வளோ செலவு பண்ணி பண்ண மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மேபி ரொம்ப லோ மைலேஜ் வர்றதுக்காக காரை விற்றுருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால இந்த காரை வந்து எக்ஸ்ட்ரா மைலேஜ், அதாவது ஆட்டோமேட்டிக் காரு மேனுவல் கியருக்குள்ள ஒரு காரை வந்து எக்ஸ்ட்ரா மைலேஜ் இருக்குது எப்படின்னு சொல்லி தர போகிறேன். அதாவது நீங்கள் கார் ஓட்டும் போதோ பள்ளம் மேடு left and right and long டிஸ்டன்ஸில் வந்து ஒரு சிக்னல் அப்படி இருக்குன்னா நீங்கள் டிரைவ் கியர் வந்து நியூட்ரு பண்ணிவிடுங்க. நியூட்ரு பண்ணி இது எல்லாத்தையும் கிராஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் டிரைவ் கியர் போட்டு ஓட்டுங்க. எந்த காரணத்துக்கு கொண்டும் இந்த விஷயத்தை அபோவ் 35 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே நீங்கள் பண்ணக்கூடாது. 100ல் போகிறோம், நியூட்ரு பண்ணுறேன், நான் பிரேக் அடிக்கணும் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக கார் ஸ்கிட் ஆகும். ஈவன் மேனுவல் கியர்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்போ கிளச்சை அழுத்தோம்னா ஒரு 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறோன்னா நீங்கள் 40 கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் வெறும் பிரேக் அடிப்பீங்க. 40க்கு வரும்போது கிளச்சை அழுத்துவோம். இதுதான் மேனுவல் கியருடைய விஷயம். ஆனால் இந்த சிஸ்டம் நான் சொல்கிற விஷயம் வந்து நீங்கள் எந்த காரணத்துக்கு கொண்டும் அபோவ் 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் பண்ணாதீங்க. ஒன்லி சிட்டி டிரைவ் மட்டும் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு முறை சொல்கிறேன், எங்கெல்லாம் பள்ளம் இருக்கோ எங்கெல்லாம் மேடு இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் கிளச்சு அந்த மாதிரி நியூட்ரு பண்ணிட்டீங்கன்னா இந்த இன்ஜினும் பாடியும் தனித்தனியாக பிரிஞ்சிடும். ஸோ வீல் ஷேக் ஆகிறதுனால உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் காரில் இருக்கிற கியர் பாக்ஸோட டிரான்ஸ்மிஷன் டேமேஜ் ஆகாது. இவ்வளோ தான் விஷயம். ஸோ என்ஜாய் பண்ணுங்கள், ஆல் the best. இது வந்து வேர்ல்டுலேயே நம்பர் 1 first time வந்து இதை நான் அனௌன்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். Thank you.